தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். இன்று டிசம்பர் 22ஆம் நாள். இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கிறது கிறிஸ்துமஸ்க்கும் இன்றைக்கும் இடையில். அதில் இன்று வேளாங்கண்ணியில் மைய கருத்தாக கூறப்பட்டிருப்பது என்ன என்றால், ஆண்டவரை ஏற்றி போற்றுவோம். திருப்பலி நிறைவேற்றியவர் ஏ. செபாஸ்டின் என்ற அருட்தந்தை அவர்கள். இந்த தலைப்பும் இந்த ஃபாதரும் இரண்டு இதையும் தெரிந்ததும் எனக்கு இன்று அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஆண்டவரை ஏற்றி போற்றுவோம் என்று சொல்லும் பொழுது இந்த ஃபாதர் ஏற்கனவே நாம் ஒரு நாள் பார்த்திருக்கிறோம். என்னென்றால், இவர் முழுமையாக வளமை நற்செய்தியை சேர்ந்தவராக இருந்தார் என்று ஏற்கனவே பார்த்து, இவரை போய் வேளாங்கண்ணியில் மரியல் கல்லூரியிலும் அந்த தியான இல்லத்திலும் குரலொளியிலும் பொறுப்பாக போட்டிருக்கிறார்களே, வளமை நற்செய்தியால் நம்ம எல்லாம் இந்த உலகத்தை எல்லாம் சாகடிக்கப் போகிறாரே என்று அன்று கவலைப்பட்டோம். ஆனால் இன்று ஒரு ஆச்சரியம் என்ன நடந்தது என்றால், இன்று அது போன்ற ஒரு மறைவுரை கொடுக்கவில்லை. என்றால் ஏற்றி போற்றுவோம் என்றதும் அவர் பிரைஸ் லார்ட் என்று போய்விடுவார் என்றுதான் எதிர்பார்த்தோம். அதுக்கான வந்துட்டாரு, மறைவுரையில வரல. மறைவுரை பார்த்ததும் எனக்கு ஒரு பரவச நிலை போன்ற ஒரு சந்தோஷம் இருந்தது மறைவுரை நிறைவு பெற்ற பொழுது. என்ன என்றால், அந்த மறைவுரை என்பது மரியல் கல்லூரியில் கூறப்படும் கருத்துக்களை மையமாக வைத்து கூறப்பட்ட மறைவுரையாக இருந்தது. ஏனென்றால் இந்த இடம்தான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வகுப்பிலும் ஆசிரியர் என்று சொல்லலாம், புரிந்து கொள்ளும் விதத்தில் பேராசிரியர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பேராசிரியர்கள் வருவார்கள், பல குருக்கள். ஒவ்வொருவரும் இந்த இடத்தை எடுத்துதான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் உள்ளார போவாங்க. இதை கொண்டு வந்து அவர்களுடைய தலைப்பில் கொண்டு வந்து சேர்த்து விடுவார்கள். இந்த அருட்தந்தை அவர்கள் அந்த மரியல் கல்லூரியில் இயக்குநராக இருப்பதால் இவர்களும் அதை பின்தொடர வேண்டிய சூழ்நிலை வரும். எனவே அந்த கருத்துக்கள் கூறப்பட்டதும் எனக்கு சந்தோஷமாக தான் இருந்தது. என்ன என்றால், அதுல வளமை நற்செய்தி வராது. இந்த கருத்துக்கள் சொல்லும் பொழுது, அதான் மரியல் அடிப்படையில் சொல்லும் பொழுது வளமை நற்செய்தி வராது. அந்த அருங்கொடை அடிப்படையில் சொல்லும் பொழுது வந்துவிடும். அதைத்தான் இங்கே பார்க்கிறோம் என்றால், எழுந்தேற்றத்தின் பொழுது அவர் கூறிய வார்த்தைகளில் பார்க்கிறோம். ஆனால் நான் நினைத்து என் மறைவுரை கொடுத்த பொழுது ஒரு வார்த்தைகளில் அந்த வளமை நற்செய்தி இல்லை என்றாலும் இவர் இன்னும் மனம் மாறாத நிலையில் தான் இருக்கிறார், இன்னும் வளமையை தான் நம்பிக்கொண்டிருக்கிறார் என்பதை பார்த்தோம். எனவே வளமையை நம்பிக்கொண்டு தான் இருக்கிறார் என்பது எங்கே ஒரு வெளிப்பட்டது என்றால், எழுந்தேற்றத்தின் பொழுது அந்த ஆயர் பெயர், ஆயரின் பெயர், திருத்தந்தையின் பெயர் எல்லாம் வருவதற்கு முன்பு நன்றி என்று வந்து முடியும் அல்லவா? அந்த இடத்தில் அவர் நன்றி என்று சொல்லியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். அதற்கு பதிலாக இவராக வார்த்தையை சேர்க்கிறார். டாக்ஸாலஜி வரையிலும் எந்த வார்த்தையும் சேர்க்கக்கூடாது என்பது திருச்சபையின் சட்டம். எழுந்தேற்றத்தின் பொழுது நாம் அந்த எழுந்து நிற்கும் அந்த நேரம் முதல் டாக்ஸாலஜி என்றால் அந்த இவர் வழியாக அப்படின்னு சொல்லி முடிப்பார்கள் அல்லவா, இவரோடு இவர்கள் என்றெல்லாம் சொல்லி முடிக்கும் வரை இடையில் எந்த வார்த்தையும் அந்த திருப்பலி நூலிலிருந்து மாற்றப்படக்கூடாது என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. இவர் தான் நான் ஏற்கனவே போன முறை சொன்னேன் அல்லவா, இவரை குறித்து சொல்லும் பொழுது அடமெண்ட் ஃபாதராக இருக்கிறார் என்று இருப்பார் என்று சொன்னேன். ஆனால் இன்று மறைவுரை பார்த்ததும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன நான் இப்படி தப்பா சொல்லிட்டேன்னா ஒருத்தரை, அவர் ஆடமெண்டா இல்லாத ஒருத்தரை, மனம் மாறக்கூடிய ஒருத்தரை நான் தவறாக பேசிவிட்டேனோ என்ற ஒரு அச்சம் எனக்கு வந்தது. ஏனென்றால் அதெல்லாம் தவறுதான். ஒரு ஃபாதர் தப்பு செய்யாத ஃபாதரை நாம் தப்பு செஞ்ச ஃபாதரே தப்பு என்று சொன்னால் பாவம் என்று நினைக்கக்கூடிய அந்த காலத்தில் தப்பு செய்யாத ஃபாதரை போய் தப்பு செய்தார் என்று சொல்லிவிட்டோம் என்றால் அது விண்ணகத்திலும் பாவமாக பார்க்கப்படலாம். எனவே எங்கே ஒரு ஃபாதரை நாம் இப்படி தப்பா பேசிட்டோமோ என்ற பயம் எனக்கு வந்தது. இல்லை, நான் சரியாதான் பேசியிருக்கிறேன் என்று நிரூபித்து காட்ட அவர் அந்த எழுந்தேற்றத்தின் பொழுது தன்னுடைய நிலைப்பாட்டை காட்டிவிட்டார். என்ன நிலைப்பாடு? அந்த வளமை நற்செய்தி விட்டு நான் இன்னும் மாறவே இல்லைடா அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு நிலைப்பாடு. நான் இப்படித்தான் இருப்பேன், இது ஏதோ அந்த வசனத்தின் காரணமாகவோ அல்ல சூழ்நிலையின் காரணமாகவோ யாரோ வற்புறுத்தியதன் காரணமாக நான் என்னுடைய பிரசங்கத்தை மாற்றி வைத்தேன் தவிர நான் என்னுடைய நம்பிக்கையை இன்னும் மாற்றிக்கொள்ளவே இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த அடமன்சி இன்றும் அவரிடம் இருந்தது என்பதை எப்படி தெரிந்து கொள்கிறோம் என்றால், நன்றி என்று சாதாரணமாக சொல்லியிருந்தால் போதும், கோடான கோடி நன்றி அப்பா அப்படின்னு முடிக்கிறார். கோடான கோடி நன்றி யார் சொல்லுவார் என்றால் பெந்தகோஸ்து சபையில தான் அவர்கள் சொல்லுவார். அவர்களிடம் திருப்பலி இல்லை, நன்றி பலி இல்லை. அதனால் அவர்கள் கோடிக்கணக்கில் நன்றி சொல்ல வேண்டும். நாமெல்லாம் ஒரு நன்றி, ஒரு நன்மை பெற்றால் போதும், கோடான கோடி நன்மைகள் பெற்றுக் கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. தினமும் ஒரு நன்மை பெற்றாலே ஒரு நன்றி அறிதல் செயல், நன்றி காட்டும் செயல். அதை அழகா சொன்னார். ஆனால் மறைவுரையில் அதை என்ன புரிஞ்சு சொன்னாரா புரியாமல் சொன்னாரெல்லாம் தெரியவில்லை. மறைவுரையை சிலுவை நற்செய்தி அடிப்படையில் தான் வைத்தார். முதல்ல என்ன சொன்னார்? பாவம் என்ன? சேயிங் நோ டு காட். அழகா சொன்னார். கடவுள் வேண்டாம் என்று சொல்வது என்று சொன்னார். கரெக்ட். அங்கே கொஞ்சம் தவறு, அதனால தான் சொன்னேன் என்ன மாறவில்லை என்று நினைத்தேன். அங்கே கடவுளின் உறவு வேண்டாம் என்று சொல்லும் நிலை, கடவுளின் உறவு அதை வேண்டாம் என்று சொல்வதுதான் பாவம். ஆனால் அதை சொல்லிவிட்டார், தெரிந்தோ தெரியாமலோ சொல்லிவிட்டார். அதன் பிறகு ஒரு நல்ல உதாரணம் தந்தார். என்ன உதாரணம் தந்தார்கள் என்றால், அதை சிலுவை நற்செய்தி அடிப்படையில் தான். அதெல்லாம் எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. அது அந்த இது கோடான கோடி நன்றி அப்பா என்று சொல்லாமல் இருந்திருந்தால் இன்று நாம் முழுமையாக அவரை பாராட்டி இருக்கலாம். ஏனென்றால் அந்த உதாரணம் எல்லாம் நல்ல உதாரணம். திருடன் வருகிறான், திருடிவிட்டு போகிறான். அதற்கப்புறம் அந்த கட்டில படுத்த ஆளு அதை ஒரு குறையாக கடவுளிடம் பார்க்காமல் அந்த கஷ்டத்தை, அந்த திருட்டு நடந்து திருட்டு கொடுத்த நிலையை தன் சிலுவையாக ஏற்று கடவுளிடம் நன்றி கூறுகிறான் என்று மறைவுரை வைத்தார். சிலுவையாக ஏற்று என்றாலும் அவர் சொல்லவில்லை, அது கதையாக சொல்லி முடித்தார். ஆனால் அதோடைய மறைமுக செய்தி என்பது இதுதான். நமக்கு சிலுவை வரும்பொழுது நாம் கடவுளை நிந்திக்க கூடாது, மாறாக நன்றி சொல்ல வேண்டும். நல்ல ஐடியா, நல்லதுதான். ஆனால் இதையெல்லாம் எந்த நோக்கத்தில் வைத்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுதுதான் வளமை நற்செய்தியின் நோக்கத்தில் தான் இன்றும் வைக்கிறார் என்பது தெரிய வருகிறது. இந்த அடுத்தது சொல்கிறேன், இன்னொரு ஃபாதர், இதற்கு நேர் எதிரான இன்னொரு ஃபாதர் ஒருத்தர் இருக்கிறார். சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடந்த நிகழ்ச்சி வெளிநாடு இத்தாலி நாட்டில் நடந்த நிகழ்ச்சி. அந்த ஃபாதருடைய பெயரை பயன்படுத்தலாமா என்று தெரியவில்லை, அவரிடம் இன்னும் அனுமதி கேட்கவில்லை. அதனால் இதை சொல்கிறேன். என்ன சொல்கிறேன் என்றால், சென்ற ஞாயிற்றுக்கிழமை அவர் இத்தாலியில் திருப்பலி வைத்துக் கொண்டிருந்த பொழுது அவர் மாதா குறித்து எல்லாம் விளக்கி இலக்கி வந்த பிறகு இறுதியில் என்ன செய்கிறார் என்றால் ஒரு அறிவுரை கொடுக்கிறார் அந்த மக்களுக்கு. இந்த மாதிரி பிரேஸ் லார்ட் சொல்றதுனால இப்படியெல்லாம் நமக்கு மீட்பு பறிப்போகிறது. எனவே இன்னுமே யாராவது பிரேஸ் லார்ட்னு உங்கள்கிட்ட வந்து சொன்னால் அவர்கள் கன்னத்தில் பலார் என்று அறைந்து விடுங்கள் என்று மறைவுரை கொடுக்கிறாராம். அப்பொழுது கொடுத்த பொழுது அந்த அதுல இருந்து எத்தனை பேர் பிரேஸ் லார்ட் சொல்லணுமோ அத்தனை பேரும் எந்திரிச்சு போக வேண்டும் அல்லவா, அதாவது எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். அந்த நிலையில் மூன்றே மூன்று நபர்கள் அங்கிருந்து எழுந்து செல்கிறார்கள். மூன்றே மூன்று நபர்கள் அங்கிருந்து எழுந்து செல்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மூன்று நபர்கள் தான் அதில் தீவிரமாக அந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறார். மற்றவர்களாம் இவர்களால் ஏமாற்றப்பட்டவர்களாக அங்கே இருக்கிற இன்னும் நிறைய பேர் இருந்திருப்பாங்க பிரைஸ் லார்ட் சொன்னவங்க. அவர்களெல்லாம் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை முற்றிலும் ஏமாற்றுவான் என்று மத்தேயு 24:24 பார்க்கிறோம் அல்லவா? அந்த இடத்துல சொல்லப்படக்கூடிய அந்த நிலையில் தான் மற்றவர்கள் அமர்ந்திருந்தார். எனவே இந்த ஃபாதர் என்ன செய்திருக்கிறார் என்றால் அந்த மற்றவர்களை இந்த ஏமாற்றுவோரிடமிருந்து காப்பாற்றி இருக்கிறார் என்பது அங்கே தெரிகிறது. ஏனால் மூன்று நபர்கள் வெளியேந்து போகிறார்கள். அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க? சும்மா இருப்பாங்க. திருப்பி ஃபாதரை போய் வெளியில பார்த்து திட்டுறதுக்கு போறாங்க. அவர் அப்புறம் அவங்களுக்கு விளக்கம் சொல்லி, சரிப்பா இதான் நிலைமை, வேற வழி இல்லை, நீங்க இப்படி இருந்தாதான் இருக்க முடியும், போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விடுகிறார். அந்த ஃபாதர் இந்த ஃபாதருக்கு நேர் எதிரான நம்பிக்கை கொண்டவர். அவர் முழுமையாக யாரை நம்புகிறார்? நற்கருணை ஆண்டவரையும் அன்னை மரியாளையும் நம்புகிறவராக இருக்கிறார். அது போன்ற தந்தையர்கள் வேளாங்கண்ணியில் பங்கு தந்தையாகவோ வேற ஏதோ உதவி தந்தையாகவோ இருந்தால் அது பொருத்தமாக இருக்கும். இது போன்ற ஒரு அது வளமை நற்செய்தியை நம்பி அதிலிருந்து நான் மாறவே மாட்டேன் என்ற அந்த அடமன்சியோடு இருக்கக்கூடிய ஒரு ஃபாதரை போடுவது என்பது, வேளாங்கண்ணியில் போடுவது என்பது, வேற ஏதாவது பங்குல போடுங்க, வேளாங்கண்ணியில் போடுவது என்பது ஒரு மிக தவறான செயல் என்றுதான் இன்றும் சொல்ல வேண்டிய நிலையில் நானும் இருக்கிறோம். அதனால் இதற்கு ஏதேனும் ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்று தயாரிப்பு நிலைக்கு போவோம். கிறிஸ்துமஸ்க்காக நாம் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று 522வது கோட்பாடை பார்த்தோம், போதனையை பார்த்தோம். இதுல கத்தோலிக்க திருச்சபையின் மறைக்கல்வி என்ற நூலில் உள்ள கோட்பாடு எண் 522 நேற்று பார்த்தோம். இன்று 523 முதல் பார்ப்போம். நேற்று பார்த்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டு மேலே போகிறோம். இல்லை என்றால் வேண்டுமானால் ஒரு முறை வாசித்துக் கொள்கிறேன். The coming of God's Son to earth is an event of such immensity that God willed to prepare for it over centuries. He makes everything converge on Christ, all the rituals and sacrifice, figures and symbols of the first covenant. He announces him through the mouths of the prophets who succeeded one another in Israel. Moreover, he awakened in the hearts of the pagans a dim expectation of this coming. So, அதனால் நாம் நேற்று என்ன பார்த்தோம் என்றால், ஒரு கடவுள் எப்படி தயாரித்தார், தன்னுடைய படைப்பை எப்படி தயாரித்தார் என்றெல்லாம் பார்த்தோம். அதற்காக தன் மகனையே இங்கே பிறக்க வேண்டும் என்று திட்டமிட்டார். தன் மகன் இங்கே பிறக்க வேண்டும் என்பதற்கு அவர் மூவர் கடவுளாக இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டார். அந்த மூவர் கடவுளுக்கு ஒரு பெண் தேவைப்பட்டது. அந்த பெண் சாத்தானை வெற்றி பெறக்கூடிய பெண்ணாக இருக்க வேண்டும் என்று தேவைப்பட்டது. அந்த பெண் வெற்றி பெறவில்லை என்றால் தன்னுடைய மீட்பு திட்டமே பாழாகிவிடும் என்ப அந்த நிலையை பார்த்தோம். கடவுள் உணர்ந்த அந்த நிலையை பார்த்தோம். இதனால் இதெல்லாம் முடிவு செய்து அவர் என்ன செய்தார் என்றால், இறைவாக்கினர் வழியாக அந்த தன்னுடைய மகன் பிறக்க இருப்பதை சொல்லி, அந்த பேகன் என்று சொல்கிறோம் அல்லவா, உலகத்தில் உள்ள அனைவரும், அதாவது அந்த இஸ்ரேலர் அல்லாத மற்றவர்களும், தன் உறவை பெறாத மற்றவர்களும் இவரை எதிர்பார்த்து இருக்க வேண்டும். ஏனென்றால் மீட்பு வருவது அவர்களுக்கு தான், இஸ்ரேலர்களுக்கு அல்ல. இஸ்ரேல என்பதை ஒரு கூட்டம் முன்கூட்டி கடவுள் பிறப்பதற்காக உருவாக்கினார் ஒரு இனம். அந்த இனம் கடவுளின் பிள்ளைகளாகும் அந்த நம்பிக்கையை பெற்ற இனமாக இருக்க வேண்டும். கடவுளின் உறவு என்றால் ஏற்கனவே பார்த்தோம், ஃபீலியல் அடாப்ஷன் என்று பார்த்தோம் இல்லையா? சந்ததியினராக வாரிசுகள், சந்ததி என்ற நிலையில் வாரிசு உரிமை பெறக்கூடிய தத்தெடுக்கும் நிலை கொடுக்கிறார் என்று பார்த்தோம். அதை நம்பக்கூடியவர்கள் மத்தியில் இயேசு பிறக்க வேண்டும் என்பதால் இஸ்ரேலர்கள் அல்லது யூதர்கள் என்ற ஒரு இனத்தை உருவாக்கி வந்தார். இவர் பிறந்த பின் அது அனைவருக்கும் பொருந்தும் ஒரு நம்பிக்கையாக மாறிவிட்டது. எனவே இனி யூதர்கள் என்றோ கிரேக்கர் என்றோ பார்க்க தேவையில்லை, பேகன் என்றெல்லாம் பார்க்க தேவை. அனைவருக்கும் உரிய அந்த நிலை, நம்பிக்கை நிலைதான் இன்று இயேசு அறிவிக்கும் நிலை. எனவே அந்த போதனையில் இன்று இரண்டாவது கட்டத்திற்கு போகிறோம். அது 523வது போதனை, திருமுழுக்கு யோவான் குறித்து கூறப்படும். Saint John the Baptist is the Lord's immediate precursor or forerunner sent to prepare his way. சரியா? எவ்வளவோ இறைவாக்கினர் வரிசையாக அனுப்பிய பொழுது இயேசுக்கு ஒரு இறைவாக்கினர், இயேசுக்கு முந்திய ஒரு இறைவாக்கினர் யார் என்றால் அது திருமுழுக்கு யோவான். Prophet of the Most High, John surpasses all the prophets of whom he is the last. எல்லா இறைவாக்கினருக்கும் பிந்திய அவர் எல்லா இறைவாக்கினருக்கும் மேலானவராக மாறினார் என்று சொல்லப்படுகிறது. John surpasses all the prophets of whom he is the last. He inaugurates the gospel already from his mother's womb, welcomes the coming of Christ and rejoices in being the friend of the bridegroom, whom he points out as the Lamb of God, who takes away the sins of the world. அதனால் இவர் என்ன செய்கிறார் என்றால், he inaugurates the gospel, நற்செய்தியை தொடங்கி வைக்கிறார். எங்கிருந்து? அவருடைய அன்னையின் வயிற்றிலிருந்து தொடங்கி வைத்து என்ன செய்கிறார்? Welcomes the coming of Christ, இயேசுவின் வருகையை வரவேற்கிறார். And rejoices in being the friend of the bridegroom. அடுத்து என்ன செய்கிறார் என்றால், மணமகன் என்று சொல்கிறோம் அல்லவா, மணமகனுடைய நண்பன் என்ற நிலையை அந்த நிலை தனக்கு கிடைத்ததை வைத்து மனம் மகிழ்கிறார் என்று பார்க்கிறோம். Who he points out as the Lamb of God. அவரை தான், அந்த மணமகனை தான் என்ன என்று சொல்கிறார்? இறைவனின் செம்மறி என்று சொல்கிறார். இறைவனின் செம்மறி என்றால் என்ன? அதான் அந்த பழிபொருள், உடன்படிக்கையாக வர இருக்கிறவர்.